Welcome to AswiKavi Creatives. Hi friends, நான் உங்கள் அஸ்விகவி பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், ஒயர் கலெக்ஷன் பற்றின டீட்டெயில் தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், எந்த அளவுக்கு குவான்டிட்டியில் என்னென்ன கலர்ஸ் இருக்குது, என்னென்ன அதாவது பிராண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். என்னென்ன டைப்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், எல்லா விதமான ஒயர்ஸுமே இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ரேட்டு ரொம்பவே ரீசனபிளாக இருக்கும். கலர்ஸுமே நியூ கலர்ஸ் நிறைய அவைலபிள் இருக்குது. நீங்கள் கேட்குற மாதிரியான கிளாஸ் ஒயர் ஆகட்டும், 50-50, டிஸ்கோ ஒயர், டீலக்ஸ் ஒயர் எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும். நிறைய ஆர்டர் போயிட்டு இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். நம்ம நிறைய தான் வாங்கணும், நிறைய தான் ஆர்டர் கொடுப்போம். 5 kg 10 kg அப்படிலாம் கிடையாது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்லேயோ இல்லை கால் பண்ணியோ தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். நாங்கள் குரியர் மூலமாக உங்களுக்கு அனுப்பிவிடுவோம். எல்லா கலருமே புது கலர்ஸும் நிறைய அவைலபிளாக இருக்குது. அதே போல் ஒவ்வொன்றுமே இப்போ ஒரு டிஸ்கோ ஒயரில் கலர்ஸ் பார்க்குறோம் அப்படின்னா அது வந்து டீலக்ஸ் ஒயர்லேயும் கிடைக்கும், கிளாஸ் ஒயர்லேயும் கிடைக்கும். அந்த மாதிரி எல்லாமே கிடைக்கும். பாருங்கள், இது எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே ரொம்ப குவாலிட்டியான ஒயர்ஸ் எல்லாமே. பாருங்கள், இந்த எல்லாமே வந்து சாண்டல் கலரு, எல்லோ கலரு. இது வந்து நம்ம நடுவில் கோடு போட்டிருந்தா வந்து அது disco wire. Half and half colour மாதிரி வந்தால் அது வந்து 50-50 ஒயர் அப்படின்னு சொல்லுவோம். பாருங்கள், இது எல்லாமே டிஸ்கோ ஒயர் தான். நமக்கு ஒயிட்டில் கோடு போட்டிருக்கும், க்ரீனு, ரெட்டு, இது எல்லாமே நம்ம சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கலர்ஸ் எல்லாமே நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. பாருங்கள், இது எல்லாமே சாண்டலில் வந்து ரெட் கோடு போட்டிருக்கு. இது வந்து மெஜந்தா கலரு, இது ஒரு ஆரஞ்சு கலர் மாதிரியானது. பாருங்கள், எந்த அளவுக்கு கலர் இருக்குன்னு. ஒவ்வொரு கலர்லையுமே நிறைய பண்டில் இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க எத்தனை நீங்கள் பேக்கெட் வேணாலும் வாங்கிக்கலாம். ப்ளூ கலர், பிங்க்கு, இது இல்லாமல் பீட்ஸும் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நெல்லிக்காய் பீட்ஸு, அதுவுமே நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நிறைய வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோவை செக் பண்ணிவிட்டு என்னென்ன தேவை அப்படிங்கிறத நீங்கள் வாங்கிக்கலாம். பாருங்கள், இது எல்லாமே deluxe wire, white, magenta, green, orange. க்ரீன்லேயே பாருங்கள் எத்தனை டைப் க்ரீன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். வயலட்டு, டார்க் ப்ளூ, எல்லோ. ப்ளூலேயுமே நமக்கு மேலே இருக்க ப்ளூ பாருங்கள் வேறு மாதிரி இருக்குது, கீழ் ரேக்கில் இருக்கிறது வேறு blue. Parrot green, silver, gold, brown, violet, pink. So எல்லா கலருமே அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Thank you friends.